அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ....
நம்ம பார்க்க போகிறது 56வது சூறாவான சூரா வாக்கியா. இதற்கு பல சிறப்புகள் இருக்குது, நமக்கு நல்லா தெரியும். அது இல்லாமல் கொஞ்சம் சிறப்புகள் இந்த புக்லேயும் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்க்கலாம். வறுமை ஏற்படாதிருக்க சூரா வாக்கியாவை ஒவ்வொரு இரவும் ஓதுகிறவனுக்கு வறுமை ஏற்படாது. இதனை ஒவ்வொரு நாள் காலையில் ஓதுகிறவன் வறுமைக்கு அஞ்ச வேண்டியதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள் நபித்தோழர் இப்னு மஸ்ஊத். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஹதீஸ் சொல்லியிருக்காங்க. இது நிறைய சஹீஹ் ஹதீஸ்களை வந்திருக்கு. யார் வந்து இரவில் சூரா வாக்கியா ஓதுறாங்களோ, அதாவது நிறைய ஹதரத்மார்கள் வந்து மஹரிபுக்கு அப்புறம் ஓதுறதை வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா மஹரிப்லேருந்தே வந்து வானம் இருட்டிச்சு அந்த மாதிரி இல்லையா, அதற்காக வந்து மஹரிப்லேருந்து ஓதுறதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் வேணால் மஹரிப்லேருந்து கூட ஓதலாம். இவர்களின் மரண தருவாயில் உத்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை அணுகி இவர்களின் பெண் மக்களுக்கு ஏதாவது தாம் உதவி செய்யவா என வினவிய போது, வேண்டாம், உங்களுக்கு தேவை ஏற்படும் போது சூரா வாக்கியாவை ஓதிக்கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கூறியுள்ளேன் என சொல்லி மேற்கண்டபடி கூறினர். அதே தான் இந்த ஹதீஸ்லாம் நமக்கு தெரியும், படிச்சிருக்கோம், நம்ம மறந்துருப்போம், ரீகால் பண்ணிக்கிறதுக்காக இங்கே கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா பார்த்தா ஞாபகம் வந்துடும். இறந்தவருக்கு தண்டனைக்குரிய பிரேதத்தின் மீது இதை ஓதி ஊதினால் தண்டனை குறியும் என்று கூறுகிறார் ஞானிகளில் ஒருவர். பிரேதத்தின் மீது ஓதி ஊதணும் அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த சடலத்தோட மீது வந்து ஓதி ஊதணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் இப்போ வந்து யாருக்குமே வந்து ஓதி கொடுக்கறதே வந்து இல்லை அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு பிலீவ் இருந்தது அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஓதலாம். உணவு பற்றிய சிரமம் நீங்க உணவு பற்றிய சிரமங்கள் ஏற்படும் கால் இதனை ஓதுமாறு இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். இதை வந்து வறுமை நீங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது இல்லையா. வறுமையில வந்து பேசிக்காக வந்து உணவு பற்றாக்குறையும் ஒன்று வந்து வந்துடும். அதுக்காக தாராளமாக இதை வந்து ஓதலாம். உணவு பற்றாக்குறை இல்லை, எனக்கு வேற ஒரு தேவை இருக்குது, நான் அதற்காகவும் நியத்து வச்சு ஓதுனா தாராளமாக ஓதலாம். உங்களுடைய செயல்கள் உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து தான் அமைது அப்படின்னு சொல்லி நிறைய ஹதீஸ்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு வாங்க. நீயத்தை சரியான முறையில் நீயத்தை வந்து என்ன சொல்கிறது சஹி பண்ணிட்டு ஓதுங்க. நோய் நீங்கள் இதனை நோயாளிக்கு ஓதி ஊதினால் நோய் குணமாகும். இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு வாங்க. பிரசவ வேதனை நீங்கள் இதனை பிரசவ வேதனை அனுபவிப்பவருக்கு ஓதி ஊதினால் சுக பிரசவம் ஏற்படும். இப்போ வந்து நிறைய சி செக்ஷன் அந்த மாதிரி தான் வந்து காதில் கேள்விப்படுறோம் இல்லையா, அது இல்லாமல் இருக்கணும், எனக்கு நல்ல முறையில் சுக பிரசவம் ஆகணும்னு யாராவது நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இதை ஃபாலோ பண்ண வேண்டிய ஒன்று. பயம், வறுமை, துன்பம் ஏற்படாதிருக்க இதனை காலையிலும் மாலையிலும் சுத்தத்தோடு ஓதி வருகிறவன் பசியோடும் தாகத்தோடும் இருக்க வேண்டியதில்லை. அவனுக்கு வறுமையோ பயமோ துன்பமோ ஏற்படாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா நீங்கள் வந்து முடிந்த அளவுக்கு ஓதிட்டு வாங்க. இதுன்னு இல்லை, நான் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் சொல்கிறது குரானுக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, இஸ்ஸத், அஸ்மத் ஒரு ஒரு ஆயத்திற்கும் அதற்கு இருக்குது. இன்ஷால்லா முடிந்த அளவுக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளோ வந்து குரானும் கையுமா இருங்க. அதாவது குரானை ஓதுறத வழக்கமாக வச்சுக்கோங்க. வாழ்வில் மகிழ்ச்சி அனைத்தையும் பெற ஒருவன் இதனை வழக்கமாக ஓதி வந்தால் வாழ்வில் மகிழ்ச்சியை நல்கும் அனைத்தையும் பெறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருவுளமானார்கள்.
அதாவது சொல்லப்பட்டிருக்கு, சொல்லியிருக்கிறாங்க, அதுதான் அதற்கான அர்த்தமாக இருக்குது. வழக்கமாக ஓதுறோம் மீன்ஸ் டெய்லி ஓதுறோம். அதான் சொன்னேன் இல்லையா, மஹரிபுக்கு அப்புறம் ஓதுறது வந்து நிறைய ஹதரத்மார்கள் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. டெய்லி மஹரிபுக்கு அப்புறம் ஓதுறதை வழக்கமாக வச்சுக்கோங்க, இன்ஷால்லா எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. சுதந்திரமாக ரணம் தேடும் வழியில் ஈடுபட உலமாக்களில் ஒருவர் கூறுகிறார்கள், ஒருவன் ஒரே இருப்பில் இருந்து இதனை 45 தடவை ஓதினவனுக்கு ரணத்திற்கான வழி திறக்கப்படும். அவ்வழியில் அவனின் மனம் ஈடுபடும். சொந்தமாக அவன் ரணம் தேடும் வழியில் ஈடுபட்டு அதில் வெற்றி பெறுவான். ரணம் பற்றி அவனுடைய அனைத்து நாட்டங்களும் நிறைவேறும். இதனை அஸருக்கு பின் 14 தடவை ஓதின் அப்பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இது சோதிக்கப்பட்டதாகும், பிரபலமானதாகும். அதாவது ஒரே இருப்பில் உட்காந்து 40 தடவை ஓதுனா எனக்கு என்ன பண்ணால் எனக்கு வந்து சோர்ஸ் கிடைக்கும், இன்கம்கான சோர்ஸ் கிடைக்கும் அப்படின்ற வந்து தெரியப்படுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு முறையில் வந்து தெரிஞ்சிடும் நமக்கு, எந்த வழியில் எப்படி ஓதுனா வந்து இன்கம்கான அந்த சம்பாதிக்கிறதுக்கான பைசா கிடைக்கிறதுக்கான வழி வந்து தெரியப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அசருக்கு பின்ன 14 தடவை ஓதுனாலும் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஒரே இருப்பில் ஒரே சிட்டிங்கில் உட்காந்து ஓதணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. கடன் தீர கடன் பட்டவன் இதனை வழக்கமாக ஓதி அவனுடைய கடனை தீர்க்க அல்லாஹ் வழி செய்வான். பொதுவாக இதனை மஹரிபுக்கு பின்னர் ஓத வேண்டும். நான் சொன்னேன் இல்லையா, மஹரிபுக்கு பின்னர் ஓதுறதா வந்து நிறைய ஹதரத்மார்கள் வந்து விரும்புகிறாங்க. இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. நாட்டம் நிறைவேற இதனை ஓதுபவரின் நாட்டங்களை அல்லாஹ் நிறைவேற்றி அருள்வான். வாந்தி நிற்க இந்த சூறாவின் துவக்கத்திலிருந்து உலாஇக்கல் முகர்ரபூன் வரை 11 தடவை உப்பின் மீது ஓதி ஊதி அந்த உப்பை நாவில் வைத்து சுவைக்க வேண்டும். வாந்தி வந்துட்டே இருக்குது, ப்ரெக்னென்சியில் நிறைய மதர்ஸ்க்கு வாந்தி வரும். அது இல்லாமல் நார்மலாக ஏதாவது ஒரு ரீசனாக இருக்கலாம், வாந்தி வந்துட்டே இருக்குது அப்படின்னா இந்த சூறாவோட ஸ்டார்டிங்லேருந்து உலாய்க்கல் முகரபூன் அந்த ஆயத்து ஒன்று வரும். அந்த ஆயத்து வரைக்கும் 11 தடவை ஓதிட்டு உப்புல ஓதி ஊதி அந்த உப்பை சாப்பிடணும், நாக்கில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறுநீர் அடைப்பு நீங்க இஸ்பஹானில் ஒருவருக்கு சிறுநீர் பெய்வதில் வேதனை ஏற்பட்டது. ஒருவர் பிஸ்மில்லாவோட இந்த 2 ஆயத், அதாவது சூரா வாக்கியில் 5வது 6வது ஆயத் என்பதையும், அதற்கப்புறமா 69வது சூறால 14வது ஆயத், தமிழில் தான் எழுதப்பட்டிருக்கு, நான் ஓதி காட்டலை, என்பதையும் எழுதி கரைத்து கொடுத்தார். நோயாளரை அருந்தியதும் நீர் தாரையிலிருந்து கல் வந்து விழுந்து வேதனை நீங்கியது. அதான் கிட்னியில் ஸ்டோன் சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து இந்த ரெண்டும் செஞ்ச உடனே வந்து கிட்னிலேருந்து ஸ்டோன் வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதற்கான பொருளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ஓதி பாருங்க, உங்களுக்கு புரியும். தொண்டை கரகரப்பு நீங்க அதற்கு ஓத வேண்டிய 2 ஆயத்துகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திருவசனத்தை 101 தடவை ஓதி பசும்பாலில் தயாரிக்கப்பட்ட வெண்ணெயில் ஊதி தொண்டைக்குள் தடவ வேண்டும். மேலும் இந்த திருவசனத்தை 7 தடவை ஓதி உப்பில் ஊதி அந்த உப்பை தண்ணீரில் குழப்பி தொண்டையில் தடவ வேண்டும். ரெண்டுமே செய்யணும். பசும்பாலில் எடுத்த வெண்ணெய் தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன நிறைய வந்து பசும் பாலை விட எருமை பால் தான் வந்து ஃபேட் அதிகமாக இருக்கிறதால அதில் தான் வந்து நெய் அதிகமாக எடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பசும் பால்லேருந்து எடுத்த வெண்ணெயில் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 101 தடவை ஓதி தொண்டையில் வந்து தடவணும், அதுவும் செய்யணும். ப்ளஸ் 7 தடவை ஓதி உப்பில் ஊதி அந்த உப்பு தண்ணியில் தொண்டைக்குழி இந்த குழப்பி வந்து தொண்டையிலையும் தடவணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா செய்யுங்க, ரெண்டுமே செய்யணும் கம்பல்சரி. கழுத்து வீக்கம் வடிய அதற்கு ஓத வேண்டிய ஆயத்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி அந்த 56ன்னு போட்டிருக்கிறது வந்து சூறாவோட நம்பர் 56ல் 83, 84, 85, 86, 87 இந்த 5 ஆயத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகிய திருவசனத்தை எழுதி தாவி செய்து கழுத்தில் அணிவிக்க வேண்டும். தாவிஸ் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓதிட்டு வரலாம். இன்ஷால்லா அல்லாஹ் நாடும் அதே பலன் வந்து கிடைக்கும். ஒரு தலை குத்து நீங்க, அதாவது ஒரு தலை வலி, ஒரு சைடு ஒத்த தலைவலி சொல்கிறாங்க இல்லையா, அது நீங்க. சூரா வாக்கியாவில் லா யுஸ்தா ஓன என்பதிலிருந்து இறுதி வரை 11 தடவை ஓதி தலையில் ஊத வேண்டும். அதாவது அந்த ஆயத்திலிருந்து கடைசி அந்த சூறா முடிகிற வரைக்கும் 11 தடவை வந்து ஓதிட்டு தலையில் ஊதணும், ஒத்த சைடு தலைவலி நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு வந்து தினமும் வந்து மஹரிபுக்கு அப்புறம் ஓதுறதை வழக்கமாக வச்சுக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சஹீஹ் ஹதீஸ்களே இருக்குது. இதை ஓதுனா வறுமை நீங்கும், கடன் தொல்லை போகும் அப்படின்னு சொல்லிட்டு,
யாழ்லா எங்களுக்கு கடன் இல்லை, ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் இந்த தேவை இருக்குது, நிறைவேற்றி கூடியாலாம் அப்படின்னு கூட நியத்து வச்சு நம்ம தாராளமாக வந்து ஓதிட்டு வரலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கான பலனா. எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.